கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம். இந்த கூட்டத்தில் கிராமங்கள் தோறும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொடியேற்ற வேண்டும், பொறுப்பாளர்களை சேர்க்க வேண்டும், அதே போன்று கிராமங்களில் பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்களிடம் பேசி நடவடிக்கை எடுக்க வேண்டும், கட்சியினை வலுப்படுத்த வேண்டும் உள்ளிட்டவை பொறுப்பாளர்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஹோட்டல் தமிழ்நாடு அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் நாகேஷ் பாபு, கார்த்திக் சீனிவாசன், சபரீசன், செந்தில், காவேரி, மல்லிகார்ஜுன், மாரிமுத்து, பழனி பாபாவின் மன்சூர், ஃபாருக் கான், மகளிர் அணி பொறுப்பாளர் மகேந்திரன் கல்பனா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தெளிவுபடுத்தினாரு. இப்போ ரொம்ப முக்கியமானது என்னன்னா, கட்சியினுடைய ஆக்டிவிட்டிஸ் பத்தி தான் நம்ம இப்போ வந்து பதிவு பண்ண வந்திருக்கோம். கட்சியினுடைய ஆக்டிவிட்டிஸ்ல அடுத்த கட்டம் நம்ம ரொம்ப ஃபாஸ்டா வந்து நகர்ந்தால் மட்டும்தான் இருக்கக்கூடிய இன்னும் மேக்சிமம் ஒரு டென் மந்த்ஸ்க்குள்ளார குறைஞ்சபட்சம் ஒரு மூணு சீட்டாவது கவுன்சிலர் சீட்டுங்களை வந்து நம்ம ஒசூர் சட்டமன்ற தொகுதியில நம்ம வாங்கணும். அதுக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் தேவை. அந்த பலம் தேவை அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் இந்த ஈகோயிசம் ஸ்டாப் ஆகணும். அதுக்கான முயற்சி நாம இன்னிலிருந்தே எடுத்துருவோம். இது வந்து தலைமைக்கு நம்ம எப்படி தகவல் கொடுக்கணுமோ அதை கொடுத்துடலாம். இப்போ வந்து கட்சியில ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த ஈகோ ப்ராப்ளம் எனக்கு இருக்கு, அல்லது என்னை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, என் வேலை ஏன் நடக்கல அப்படின்னு பேசுறது ஏதாவது இருந்தால் நீங்களா முன்னுக்கு வரலாம். ஏன்னா இப்ப கட்சியில ஆல்ரெடி இருந்தவங்க நம்ம சீனியர்ஸ் வந்து நம்மளுக்கான அட்வைஸை சொல்லிட்டாங்க. எங்க வேலையும் தடைப்படுது, அடுத்த கட்டம் எங்க வேலை வந்து நகர மாட்டேங்குது அப்படின்னு ஏதாவது இருந்தால் நீங்களா முன்னுக்கு வரலாம். வாங்க மன்சூர்.
என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் நம்ம வந்து கட்சியில் வந்து இப்போ தான் நம்ம ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வந்து. நம்ம சமுதாயத்தில் வந்து இந்த கட்சியில் நம்ம வந்ததுக்கு நல்லா வரவேற்பு இருக்குது. எப்படின்னா, நீங்கள் நல்லா இதுக்கு நீங்கள் பொசிஷன் போயிருக்கீங்க, இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் டெவலப்மெண்ட் ஆகிட்டு வரீங்க அப்படின்னுலாம் இருக்குது. ஆனால் என்னென்னா, இந்த கட்சின்றது வந்து ஒரு குடும்பம் மாதிரி. இந்த குடும்பத்திலேயே சண்டை இருந்தால் ஒன்றும் ஜெயிக்க பண்ண முடியாது. அண்ணன் சொன்னார், நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்ப்பாட்டத்தில் அஞ்சு பேர் இருந்தோன்ட்டு. இன்னைக்கு வந்து இந்த தொகுதியில் வந்து இருபத்தி ஐயாயிரம் உறுப்பினரை நம்ம சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு மேயருக்கான பவர் நம்மக்கிட்ட இருக்குது. நான் வந்து ஒரு இதாக சொல்கிறேன், கன்ஃபார்மாக எங்களால் வந்து ஒரு பத்து கவுன்சிலர் ஆச்சும் அடிக்க முடியும்.
பத்து கவுன்சிலர் ஜெயிச்சிடலாம். ஏன்னா அவ்வளோ பவர் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா எங்கள் சமுதாயத்தை வந்து சின்ன சின்ன இயக்கங்களும் சரி, அந்த கட்சிக்காரங்களும் சரி வந்து பேசியிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு உறுப்பினரும் சரி பவரும் சரி வேற கட்சியில் நம்ம பார்த்ததில்ல. இன்க்ளூடிங் வந்து அதிமுக திமுக காரங்களே எங்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க, நீங்கள் எதுக்கு போறீங்க அங்கே, நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நாம் உங்களுக்கு தகுந்த போஸ்டிங்கும் சரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம நாம் வந்து பழனி பாபா கொள்கைகளை பயணித்தவங்க நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த மாதிரி தலைவரை நம்ம பார்த்ததில்லை. அவர் வந்து அந்த என்ன அது இவர் வந்து ஒர்க் செய்கிறாரு இவர் செய்யலை அப்படின்ட்டு அண்ணன் வந்து அந்த மாதிரி கணிக்கல. அவர் வந்து எல்லாருக்கும் வந்து ஒற்றுமை தான் கணிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே தான் எல்லாம் வந்து ஈகோ ப்ராப்ளமில் நல்லா ஸ்ப்ளிட் ஆகிருக்கீங்க. இது வந்து இந்த தொகுதியில் ஒரு குடும்பமாக ஒர்க் பண்ணோம்னா நம்ம கம்பல்சரியாக இந்த இந்த தொகுதியில் வந்து மேயர் நம்ம ஜெயிச்சிடலாம். நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஈகோ இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எல்லாம் யூனிட்டியாக ஒர்க் பண்ணிங்கன்னா கம்பல்சரியாக நம்ம வந்து பத்து கவுன்சிலரை நம்ம இது பண்ணிடலாம். இந்த இந்த ஒரு இது நாலு கோஷ்டியாக மாறி இருக்கு. இந்த இதில் என்ன ஆகுதுன்னா நம்ம இந்த டீமுக்கு போகிறதா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.